Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்படியே நான் ஒரு நாட்டுக்கோழி எங்கள் அக்கா சுமதி அக்கா சமைச்சிருப்பாங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்க முடியல. பாருங்கள் நாட்டுக்கோழி பாருங்கள், பாருங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குன்னு பாருங்கள். அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, செம டேஸ்ட்டுங்க. அந்தளவுக்கு வந்து நாட்டுக்கோழியில் வந்து சுமதி அக்கா வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு. பாருங்க, அடுப்பு சமையல் தான் எங்கள் வீட்டில் எப்பவுமே விறகடுப்பு சமையல் தான். இப்போ வந்து லெக் பீஸுமே நாங்கள் வந்து விறகடுப்பில் தான் சமைப்போம். நீங்கள் வந்து கடையில் வந்து நீங்கள் லெக் பீஸு அதெல்லாம் சாப்பிடுவீங்க, ஆனால் ஒரு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் வீட்டில் வந்து ஒரு கோழி எடுத்து லெக் பீஸ் எடுத்து ஒரு வடைச்சட்டியில் விறகடுப்பு வச்சு சமைங்க. இது வந்து முன்னோர்கள் பயன்படுத்திய சமையல். முன்னோர்கள் எப்படின்னா விறகடுப்பில் தான் சமைப்பாங்க. இப்போல்லாம் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கைனா ஏன்னா கேஸ் அடுப்பு அது இதுன்ட்டுங்க எக்ஸட்ரா எக்ஸட்ரா சொல்லலாம். விறகடுப்பில் நீங்கள் சமைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இப்போ லெக் பீஸ் அதே மாதிரி தான் நாங்கள் எல்லா வந்து நான்வெஜ்ஜும் வந்து விறகடுப்பில் தான் சமைப்போம். பாருங்கள் நாட்டுக்கோழி பாருங்கள், லெக் பீஸ் பாருங்கள், லெக் பீஸ் எடுத்து இதில் போடுவாங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி சண்டேனால நான்வெஜ்ஜு, அடுத்த வாரத்து வந்து நான்வெஜ் எடுக்க மாட்டேன். என்னென்னா கார்த்திகை ஒன்று பிறக்கிறனால ஐயப்பன் கடும் விரதம், அதனால் இந்த வாரத்தோட நான்வெஜ்ஜு முடிக்க போகிறோம். உங்களுக்கு இந்த ஒரு வீடியோ தான் காட்டுறேன். பாருங்கள் எப்படி வந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். நாட்டுக்கோழி சமையல் பாருங்கள். நாட்டுக்கோழி நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா எலும்பெல்லாம் நல்லா சத்தாக இருக்குங்க. பிராய்லர் கோழியில் பல ப்ராப்ளம் வருது, நாட்டுக்கோழியில் எந்த ப்ராப்ளம் வராதுங்க. உங்களுக்கு நாட்டுக்கோழியில் நீங்கள் சமைச்சிங்கன்னா அது மண்பானை சமையலுங்கிறது உண்மையுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. முன்னோர்கள் பயன்படுத்துது அந்த காலத்தில் சாப்பாட்டுலேருந்து ரசத்துலேருந்து எல்லாமே வந்து மண்பானையில் தான் நீங்கள் சமைப்பாங்க. அதனால தான் நாங்கள் எப்பவுமே மண்பானையில் தான் நான்வெஜ்ஜு சமைப்போம். வெஜிடேரியன் நான் மண்பானையில் தான் சமைப்போம். மண்பானை சமையலுங்கிறது பேர் போனதும். இங்கே பாருங்க, லெக் பீஸ் பாருங்க, மசால் போட்டு எப்படி விறகு அடுப்பில் நாங்கள் செய்கிறோம். விறகடுப்பில் செய்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு. உங்கள் வீட்டில் வந்து சிம்பிள் தாங்க. ஒரு மண்பானை வாங்கிங்க, விறகடுப்பு வாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு அடுப்பை வாங்கிட்டு நீங்கள் வந்து சமையல் செஞ்சீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது ஒரு குக்கிங் வீடியோ. குக்கிங் வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு என்னை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல வீடியோ. குடும்ப சண்டை அது இதுன்னு பார்க்குறத விட்டு போட்டு இந்த மாதிரி ஒரு குக்கிங் வீடியோ பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்க. நான் லெக் பீஸு உங்கள் விறகடுப்பில் பாருங்க. நாட்டுக்கோழி செம இதுங்க, செம சூப்பராக இருக்குங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.